வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, நித்தில மாலையில் நான் உங்கள் தமிழ் முத்துமணி. என்னுடைய வீடியோவை பார்த்து எனக்கு உற்சாகம் தருகிறீர்கள். ஆனாலும் பலர் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்ப்பது கொஞ்சம் வருத்தமாக இருக்கிறது. வருத்தம் என்று சொல்வதை விட ஒரு ஏக்கமாக இருக்கிறது. சப்ஸ்கிரைபர்ஸ் எண்ணிக்கை அதிகமானால் நம்ம கொஞ்சம் உற்சாகமாக வீடியோ போடலாம் என்பதற்காக இதை சொன்னேன். மனம் என்பதை பற்றி மீண்டும் பேசுவோம் என்று சொன்னேன். மனம் நம்பிவிட்டால் அதைத்தான் நினைக்கும், வேற எதையும் மாற்றாது. எனக்கு இந்த நோய் இருக்கிறது என்று நினைத்தால் நோயாளியாக மாற்றிவிடுவான். நான் நோயாளி என்று எவன் நினைக்கிறானோ அவன் நோயாளி. நான் இன்னும் பலமாக இருக்கிறேன் என்று நினைத்தால் அவன் பலவான். அப்ப எண்ணம் தான் செயல், எண்ணத்தை தான் உடல் செயல்படுத்துகிறது. மனம் எஜமான், உடல் வந்து வேலைக்காரன். மனம் சொல்வதை கேட்கிறது. ஒருத்தன் கூரை, அந்த காலத்து கூரை வீடு, அந்த கூரை மேல ஒரு பொருள் விழுந்துருச்சு, பையன் விளையாடுற பொருள் விழுந்துருச்சு. அந்த கூரை மேலே ஏறி எடுக்கிறதுக்காக போனான். அது ஒரு பந்தோ ஏதோ விளையாட்டு பொருள். மேலே போகும்போது அந்த பந்தை எடுத்து போடுற நேரத்துல இவன் காலில் ஏதோ ஒரு முள்ளு குத்திருச்சு. ஏதோ ஒன்று குத்தி லேசா ரத்தம் வந்தது. அப்புறம் இறங்கிட்டான். அந்த கூரை வீடு தானே, கூரை அந்த கூரையில உள்ள அந்த ஓரை முள்ளோ கம்போ குத்தி இருக்கலாம் என்று நினைச்சு வந்துட்டான். அவன் ஒரு மாசம் ஆச்சு, ஆறி போச்சு, இந்த புண்ணுலாம் ஆறி போச்சு. ஒரு மாதம் கழிச்சு அந்த கூரையை மாற்றி வேற கூரை வேய வேண்டியிருந்தது. அப்ப கூரை வேயவங்கெல்லாம் வந்தாங்க. கூரையெல்லாம் பிச்சு பிச்சு போட்டான். கூரையை பிக்க ஆரம்பிச்ச உடனே மேல இருந்து ஒரு பாம்பு படக்குன்னு கீழே குதிச்சு ஓடிடுச்சு. அந்த கூரையில தான் பாம்பு குடியிருந்திருக்கு, குதிச்சு ஓடிடுச்சு. இப்ப நினைச்சா இவன், போன மாசம் நம்ம கூரை மேல ஏறணுமே, அப்ப காலில் ஏதோ குத்தி ரத்தம் வந்துச்சு, அது முள்ளுன்னு நினைச்சிட்டோம். அப்ப இந்த பாம்புலாம் உள்ள இருந்திருக்கு, அப்ப பாம்பு தான் நம்மளை கடிச்சிருக்கோம், பாம்பு தான் கடிச்சிருக்குன்னு அப்ப நினைச்சான் பாத்தீங்களா, அன்னைக்கே செத்து போயிட்டான் அவன். அவனை பாம்பு கடிச்சதோ இல்லையோ, ஆனா பாம்பு கடித்ததாக நினைத்த நேரத்திலே மரணம் வந்தது. ஆனா பாம்பே கடித்திருந்தாலும் முள் தான் குத்தியது என்று மனம் நம்பிய போது அவன் நல்லா இருந்தான். இதுதான் மனசு. மனம் என்பது நம்மளை அடிமைப்படுத்தி விடும், நம்ம அப்படியே கோழையாக்கி விடும். ஒருத்தன் அந்த காலத்து கதையை சொல்லுவாங்க, கிராமத்து கதை. வீட்டுல உட்காந்து சாயங்காலம் ஏழு மணிக்கு கஞ்சி குடிச்சிட்டு இருந்தான், சோறு சாப்பிட்டு இருந்தான் வைங்களேன். அவன் கலையத்துல கொண்டாடி போட்டு இருந்தா, பரிமாறி வச்சிருந்தா. அவன் அள்ளி சாப்பிட்டுட்டு இருந்தான். நாலாவது வாய் அள்ளும் போது விளக்கு அணைஞ்சு போச்சு. மேல இருந்து ஒரு கலட்டாண்டி ஓனா குஞ்சு அது டொப்புன்னு பாத்திரத்துல அந்த தட்டுல விழுந்துருச்சு. இவன் அந்த தட்டுல இருந்து எடுக்கவும் கை எடுக்கவும் சோறு சாப்பிட்டா அதை காணும். இவன் முடிவு பண்ணிட்டான், நாம விழுங்கி அந்த கவளத்துல சேர்ந்து அந்த கலட்டாண்டி குட்டியும் போயிருச்சுன்னு முடிவு பண்ணிட்டான். ராத்திரியெல்லாம் வயித்த வலி புரட்டி புரட்டி வலிக்குது, என்னெல்லாம் செய்யுது, மயக்கமா இருக்கு, ஷா மரணம் வந்துருமோன்னு பயப்படுறான். ஏன்னா அவன் கலட்டாண்டியை விழுங்கிட்டான், ஓனா குஞ்சை விழுங்கிட்டான், விழுங்கிட்டான் விழுங்கிட்டாங்கிறான். இவன் இல்லைங்க அது போயிருக்குங்கிறா. இல்ல விழுங்கிட்டேன், நான் தான் எடுத்தேனே உள்ள விழுங்கிட்டேனே அப்படிங்கிறான். நிறைய வைத்தியர்கள்லாம் வந்து மருந்து கொடுத்து பார்த்தாங்க. அவன் வைத்திய வரையும் சுகமாகல, உடம்பும் சரியா வரல. என்ன பண்ண, கடைசி இந்த ஊர்ல பெரிய வைத்தியர் பக்கத்து ஊர்ல இருக்காருன்னாங்க. அவரை கூப்பிட்டு வந்தான். அவர் வந்து இவருக்கு நாடியெல்லாம் பார்த்து பரிசோதிச்சுட்டு, யார் சொன்னா ஓனா கொஞ்சம் வெளியே போயிருக்குன்னு, அவன் விழுங்கிட்டான், வயிற்றுக்குள்ள கிடக்கல அப்படின்னாரு. பாத்தீங்களா வைத்தியர் சொல்றாரு பாரு அப்படின்னா. சரிப்பா நான் ஒரு மருந்து கொண்டு வந்திருக்கேன், இந்த மருந்தை ராத்திரி குடி, இது ஒரு சட்டி பானை கொண்டு வந்திருக்கேன், இந்த சட்டி பானைக்குள்ள மூடி வச்சிருக்கேன், நீ குடிச்ச உடனே வாந்தி வந்தா இந்த பானை மூடி திறந்து அது உள்ள வாந்தி எடுத்துட்டு மூடி வச்சிரு, நான் காலைல வரேன் அப்படின்னு போயிட்டாரு. ஏதோ ஒரு மருந்து கொடுத்தாரு, அதை குடிச்சான். குடிச்சு கொஞ்ச நேரத்துல வாந்தி வந்தது. அந்த பானை மூடி இருக்கு, திறந்து உள்ள போய் வாந்தி கண்ணை மூடிட்டு வாந்தி எடுத்துட்டான், மூடி வச்சுட்டான். வைத்தியருக்கு சொல்லி விட்டாச்சு. அவர் காலைல வந்தாரு. காலைல வந்து மருந்து குடிச்சியா நடந்ததை கேட்டாரு. அந்த பானை மூடியை திறந்து பார்த்தா உள்ள இவன் எடுத்த வாந்தியோட சேர்ந்து ஒரு ஓணாங்குஞ்சு செத்து உள்ள கிடக்கு. அவர் எடுத்து வெளியே எடுத்து போட்டார். பாத்தியா வெளியே வந்துருச்சு, இது உள்ள போனதுனாலதான் இவ்வளவு பிரச்சனையும், வெளியே வந்துருச்சு, இப்ப நல்லா ஆயிடுவான்ட்டாங்க. அவன் நோய் சரியா போச்சு, நல்லா ஆயிட்டான், இப்போ ஒண்ணுமே வலி இல்லை, தலை தலை சுத்து இல்லை, நல்லா இருக்கிறான். என்ன நடந்தது? அவன் ஓணானை விழுங்கி விட்டேன்னு நினைச்சான். அந்த நினைப்பை அவன் மனதை விட்டு வெளியே எடுக்காத வரைக்கும் நோய் சரியா வராது. எனவே இந்த வைத்தியர் ஏதோ ஒரு மருந்தை வாந்தி எடுக்க கொடுத்துட்டு அந்த பானைக்குள்ள ஒரு ஓணானை பிடிச்சி கொன்னு உள்ள போட்டு தண்ணி எல்லாம் ஊத்தி உள்ள வச்சுட்டாரு. அவன் கண்ணை மூடி வாந்தி எடுத்தா உள்ள இருக்க ஓணானை பார்க்கல. அந்த ஓணான் வயிற்றுக்குள்ள வந்து வரல, அது பானைக்குள்ளதான் இருந்தது. ஆனால் பானைக்குள்ளே தான் இருந்தது ஓணான். இது வைத்தியருடைய டெக்னிக். ஆனா இவன் என்ன நினைச்சான், வயிற்றுக்குள்ள இருந்து ஓணா வந்துருச்சு, உள்ள போன ஓணான் வெளியே வந்து விட்டது என்று அவன் மனம் நம்பாத வரை அவன் நோய் குணமாகாது என்பதுதான். மனம் நம்பிவிட்டால் அவ்வளவுதான்.